Nellai Vedic Vidyashram பள்ளியில் நூதன மாதிரி வாக்கெடுப்பு முகாம். நூறு சதவீதம் வாக்களிக்க வலியுறுத்தி மாணவ மாணவிகள் பொது சார்ந்தவைகளை மாதிரி வாக்காளர்களாக வைத்து அசத்தல். தேர்தல் சிறப்பு ஆட்சியர் சுகபுத்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாராட்டு.
Happy to be part of this program because this Vedic Vidyashram has arranged the this awareness campaign.
பசங்க வந்து பேரண்ட்ஸை கண்டிப்பாக போலிங் போங்க, அதுமாதிரி பைசா இப்போ எல்லாமே பைசா கொடுத்தா ஓட்டு வாங்கிட்டு போட்டுட்ருக்காங்க. அதை முதல்ல மெயினாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு.
nellai மாவட்டத்தில் பல்வேறு விதத்தில் பலதரப்பட்ட அமைப்புகள் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு முகாம்களை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தச்சை Vedic Vidyashram பள்ளியில் மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு மற்றும் மாதிரி வாக்கெடுப்பு நிகழ்ச்சியை நூதனமான முறையிலும் வித்தியாசமான அணுகுமுறையோடும் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பள்ளி மாணவ மாணவிகள் மக்களுக்கு பெரிதும் எடுத்துக்காட்டாக அதிகம் பயன்படும் விதத்திலுள்ள ரயில், ஃபீனிக்ஸ் பறவை, தூய்மை இந்தியா திட்டம் போன்ற பொதுவான சார்ந்தவைகளை மாதிரி வாக்காளர்களாக கொண்டு நூதன முறையில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. விழாவில் பள்ளி தாளாளர் செந்தில் பிரகாஷ் தலைமை தாங்கினார். இயக்குனர் திலகவதி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தேர்தல் சிறப்பு ஆட்சியர் திரு சுகபுத்ரா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது அந்நாட்டின் குடிமகன் எனவும், யார் நாட்டினை ஆட்சி செய்தால் முன்னேற்றம் அடையும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தனது வாக்கினை எவ்வாறு யாரிடமும் கூறாமல் வாக்களிக்கவும், எக்காரணத்தை கொண்டும் பணவிடை பெற்றுக்கொண்டு வாக்களிக்காமலும், அடுத்தவரின் தூண்டுதலின் பேரில் தனது வாக்கினை அளிக்காமலும், நேர்மையாகவும் நியாயமான முறையிலும் ஆட்சியினை அமைத்திடவும் நமது வாக்கினை அளித்திட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பின்னர் மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியைகள், பொதுமக்கள் அனைவரும் தங்களது வாக்கினை அங்கு வைக்கப்பட்டுள்ள மாதிரி ஓட்டுப்பெட்டியில் வாக்களித்துச் சென்றனர். விழாவில் பள்ளி முதல்வர் சோமசுந்தரி மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
Good morning. As a part of this sweep activity, uh, I am visiting the uh, almost all the colleges and public places in, in and around Tirunelveli. But I am very uh, happy to be part of this program because this Vedic Vidyashram has arranged the this awareness campaign very well, and I am confident that India is in uh, better hands.
So here students are very enthusiastic, teaching staff is very enthusiastic, and parents also very enthusiastic to participate in this awareness activity, and they are very keen and they are very interested. And I hope by uh, the society, societal participation in this way will increase the voting, not only the voting, the ethical voting. So it will be good for the country, good for the society. Thank you.
எல்லாம் இருக்கிற இந்த நாட்டில் லஞ்சம் ஊழல் இல்லாத நாடாய், ஜாதி மதங்கள் இல்லாத நாமாய், பசி பட்டினி இல்லாத வீடாய் உன்னால் மாற்ற முடியும் தோழா. நூறு சதவீதம் ஓட்டு போட நீயும் வாடா.
எழுவோம் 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 நீயும் வா. எழுவோம் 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 நீயும் வா. ஓட்டு போடுவோம், இந்த உலகை மாற்றுவோம், புது மாற்றம் தேடியே நாம் ஓட்டு போடுவோம். வறுமை ஒழியல, இங்க வாழவும் வழியில, ஒரு நொடியே போதுமே இந்த நிலைமை மாறவே. வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் பொங்கி எழுந்தது போதுமடா, நம் கனவுகளை நனவாக நீ வாக்களிக்க வேணுமடா. அடிமைகளாக வாழ்ந்தது போதும், அகதிகளாக இருந்தது போதும். நூறு சதவீதம் ஓட்டு போட்டால் வீசும் காற்றும் விதையாய் மாறும். ஓட்டு போடுவோம், இந்த உலகை மாற்றுவோம், புது மாற்றம் தேடியே நாம் ஓட்டு போடுவோம்.
உன் வாழ்க்கை காலம் இது, நம் மூச்சின் தேகம் இது, கண் விழித்து பார்த்து விடு தோழா. உயிர் காற்று வீசுது பார், கடல் அலையும் மாறுது பார், நம் உரிமை அழைக்குது வா நீ வா வா. உன் வீரம் வேண்டும் தான், உன் முடிவும் வேண்டும் தான், உன் வாக்கை மட்டும்தான் இந்த நாடே ஜெயிக்கும் வாடா. புது மாற்றம் வேண்டும் தான், புது தோற்றம் என்றுதான், புது மோகத்தோடுதான் நீ வாடா.
ஜூன் பத்து வாங்கி நம் நாட்டை நீயும் வித்துடாம அஞ்சிடாம நீயும் நீ முன்னே வாயேண்டா.
நாளைய தேசம் உன் ஒற்றை விரலில் காத்தீரு, உரிமையை கொண்டு நீ முன்னே வாயண்டா. வானம் குளிர்ந்து விட பூமி அதிர்ந்து விட கையில் கோர்த்து கொண்டு தோடாவா. நீரும் எரிந்து விட சோகம் புரிந்து விட ஒன்று திரண்டு என் உறவே வா. வாசம் நுகர்ந்து விட நேசம் அறிந்து விட தோலை தூக்கி கொண்டு நண்பாவா. இருளும் நீங்கி விட ஒளியை ஏற்றி விட நெஞ்சில் தீய மூட்டி வீராவா.
காலம் வந்தது மாற்றம் தந்திடு, கைவிரல் கொண்டு இந்த நாட்டை மாற்றிடு. போதும் போதும் இந்த மாற்றம், மடபிடிக்க வேண்டும் நாம் சில காலம். சிந்திக்க வேண்டும் செயல்படு நீயும், மாறிவிடும் நம் எதிர்காலம்.
ஆக்சுவலி வேதிக் ஸ்கூல்லேருந்து ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். இது மெயினாக வந்து hundred percent polling election commission கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு இது ஒரு ரைட் ஸ்டெப். அண்ட் இதேமாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணி, அண்டு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பசங்க வந்து பேரண்ட்ஸை கண்டிப்பாக போலிங் போங்க, அதுமாதிரி பைசா இப்போ எல்லாமே பைசா கொடுத்தா ஓட்டு வாங்கிட்டு போட்டுட்ருக்காங்க. அதை முதல்ல மெயினாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த யங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஓட்டுக்கு பைசா கொடுத்தாலும் வாங்காதீங்கன்னு சொல்லணும், ரெண்டாவது கண்டிப்பாக ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். அதுக்கு ஒரு நல்ல initiative. And daily Vedic school வந்து இது அப்ரிஷியேட் பண்ண முடியாமல் இருக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நல்லா இனிஷியேட்டிவாக எடுத்திருக்காங்க. And my heartiest congratulations to the school correspondent and the principal, and many many thanks to the collector, sub collector. ஒரு நல்ல ஒரு யங் அண்ட் டைனமிக்காக இருக்கார். So it's from through this at least எல்லோரும் மக்கள் எல்லாம் ஓட்டு போட ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் வர்றதுக்கு நம்ம ஒரு புது இந்தியாவை நம்ம உருவாக்குறதுக்கு இப்போ எல்லோரும் ஒரு முயற்சி செய்வோம். நன்றி.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.